அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, ஒருவேளை நீங்க எல்லா பார்வைக்கும் ஒரு கசப்புள்ள மகளாய், ஒருவேளை உன்னை யாருக்கும் பிடிக்காத இருக்கலாம். ஆனா கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், நீ என் பார்வைக்கு அருமையா இருக்கிறபடினால உனக்கு நான் கனத்தை கொடுப்பேன். எங்கெல்லாம் கனவீனப்பட்டீங்க, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்க, அந்த இடத்துலலாம் கர்த்தர் உங்களை கனப்படுத்த போறாரு. ஏன்னா நீங்க அவர் பார்வைக்கு அருமையானவங்க. உங்களை அநேகர் பார்க்குற பார்வை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், வேதனைப்படுத்தும். சிலர் பார்வையிலே மனசை காயப்படுத்திடுவாங்க. இப்படியாப்பட்ட உலகத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையா இருக்கிற, அதனால உனக்கு நான் கனத்தை வச்சிருக்கிறேன். எங்கெங்கெல்லாம் கனவீனப்பட்டீங்க, சொந்த குடும்பத்துல கனவீனப்பட்டீங்களா, இல்ல வாழ்க்கையில கனவீனப்பட்டிருக்கிறீங்களா, அந்த அதே குடும்பத்துல ஆண்டவர் உங்களை கனப்படுத்த போறாரு, உங்களை ஆசீர்வாதமா வைக்க போறாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.